Mahanadi சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம காவேரி இருந்துட்டு நிவின்க்கு கால் பண்ணுறாங்க. நிவின் இருந்துட்டு பசுபதியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எந்த வீட்டில் இருக்காங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவோ பார்த்துட்ருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசுபதி இருந்துட்டு அந்த வெண்ணிலா இருந்துட்டு நமக்கு நமக்கு ஆப்போசிட்டாக பேச போகிறாளாம், அதனால் அவள் உயிரோடு இருக்க தேவையே இல்லை, அவளை கொன்னுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை அனுப்பி விடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம குமரனை கொல்ல கொல்ல சொல்லி ரவுடிங்களையும் அனுப்புகிறாங்க. குமரன் ஒரு வழியாக அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிவின் இருந்துட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. காவேரி கிட்ட சொல்லிட்டு க நிவின் அங்கேருந்து வரத்துக்குள்ளே பசுபதியோட ஆளுங்க வந்து வெண்ணிலாவை ஏதாச்சும் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நிவின்க்கு முன்னாடி போகிறாங்க. பசுபதியோடைய ஆளுங்க வந்து நம்ம வெண்ணிலாவை கொல்ல போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே காவேரி வந்து காப்பாற்றிடுறாங்க. போலீஸ்கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. நான் தான் அப்போவே சொன்னல, யாராச்சும் என் பேச்சை கேட்டிங்களா, இப்போவே இன்ஸ்பெக்டரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலே இருக்காங்க. யமுனா ஒரு பக்கம் நிவின்காக காத்துட்டு இருந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இந்த தெரியாத தமனா யமுனாவை உங்ககிட்ட கட்டி கொடுத்துட்டு நீங்கள் அவகிட்ட எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறீங்க, இந்த பிரச்சனையெல்லாம் மூடிட்டோம், அதுக்கப்புறம் அவகிட்ட பேசி நானே புரிய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி காவேரி இருந்துட்டு நிவின் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா குமரன் ஒரு வழியாக வெண்ணிலாவோட மாமா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அங்கே இருக்கிற ரவுடிங்க எல்லாரையும் அடிச்சு போட்டு அவரை வந்து காப்பாற்றுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நிவின் இருந்துட்டு பசுபதி இருக்கிற அந்த வீட்டுக்கு போயிட்டு பசுபதியை வந்து மண்டையிலே அடிக்கிறாரு. ராகினி எல்லாம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் காவேரி இருந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற வெண்ணிலாவை சேஃபாக வந்து ஆட்டோவில் வந்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அதை நம்ம போலீஸ் வந்து பார்த்துறாங்க. வெண்ணிலா வந்து கோர்ட்டில் போய் விஜய்க்கு நேராக சாட்சி சொல்ல போகிறாங்களா, இல்லை பசுபதி அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று பண்ண போய் விஜயை மறுபடியும் ஜெயிலில் தூக்கி வைக்க போகிறாங்களா, என்ன மாதிரி ட்விஸ்ட் வரப்போகுதுன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.